திருவாரூர் மாவட்டம் வடபாதிமங்கலம் அருகே பெரிய கொத்தூர் கிராமத்தில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு டாஸ்மாக் மதுபான கடை அமைக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அப்போது கிராம மக்களின் எதிர்ப்பு காரணமாக கைவிடப்பட்டது. தற்போது மீண்டும் அதே இடத்தில் மாவட்ட நிர்வாகம் டாஸ்மாக் கடை அமைக்க நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இதனை கண்டித்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அக்கிராம மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் மனு அளிக்க வந்தனர். அவர்களுக்கு காவல்துறையினர் உள்ளே செல்ல அனுமதி மறுத்த நிலையில் திடீரென அலுவலக வாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில்,
என்னது உள்ள போட்டா? ஆ நவருப்பா.
எந்திரிச்சு ஓரமா நில்லுங்கம்மா. வாங்க எந்திரிங்க. வாங்க உட்காருங்க, நான் அழைச்சிட்டு போறேன். ஓரமா நில்லுங்க. யார் தலைவி வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
ஆ பேட்டி கொடுத்து இங்கே வாமா. வா இங்கே வாங்க.
ஒரு நிமிஷம் வாங்க, உட்காருங்க, நான் அழைச்சிட்டு போறேன்.
எழுந்திரிங்கம்மா, அழைச்சி போவாங்க. எழுந்திரிங்கம்மா, எழுந்திரிங்கம்மா, எழுந்திரிங்கம்மா. யாரு முக்கியமான ஆள் 5 பேர் வாங்க. முக்கியமான ஒரு 5 பேர் வாங்க.
ஒரு 5 பேர் வாங்க.
வாங்க.
மாலம் போஸ்ட்டு. நாங்கள் பெரியகுளத்தை சேர்ந்த மக்கள். நாங்கள் எங்களுக்கு கோட்டூர் போகிற வழியில் வயக்காட்டு பக்கம் எங்களுக்கு சரக்கு கடை திறக்கிறாங்க. அந்த சரக்கு கடை திறக்கக்கூடாது. நாங்கள் 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து மறைச்சி வழக்கமாக தானே அடிக்க வந்தோம், செருப்பாலும் அடிக்க வந்தோம். அதெல்லாம் கேட்காம திருப்பி வந்து திறக்க வராங்க. எங்களுக்கு திறக்கக்கூடாது. இது போல் வருவாங்க இருக்கக்கூடாது. ஏன்னா நாங்கள் மக்கள் எல்லோரும் போய் விவசாயம் பண்ணுற இடம், அந்த இடம் இருக்கக்கூடாது. மன்றாடி கேட்டுக்கிறோம், அந்த இடம் இல்லாமல் போயிடணும். சரக்கு கடை அங்கே ஆரம்பிக்கக்கூடாது. ஊருக்கே எங்கள் ஊருக்கு வேண்டாம். எங்களுக்கு வந்து மக்கள் பச்சை பிள்ளைங்க பள்ளிக்கூடம் அந்த ரோட்டுக்கு தான் போகணும். நாங்களும் பஸ் ஏற அந்த ரோட்டுக்கு தாங்க போகணும். நாங்கள் கிராமத்தில் இருக்கிறோம், அந்த ரோட்டுக்கு தான் போகணும். அதுபோல் சரக்கு கடை இருந்தால் நாங்கள் பொம்பளையெல்லாம் ஒத்தையாக போக முடியாது, ஒத்தையாக வர முடியாது. நாங்கள் சாயங்காலம் 6 மணிக்கு அறுப்பு அறுத்துவிட்டு நடவு நட்டுவிட்டு அந்த வழியாக தான் வரணும். அவனை சரக்கு குடிச்சிட்டு கிடப்பானு. நாங்கள் பொம்பளைங்க எப்படி துணிச்சலாக வர முடியும்? வர முடியாது. எங்களுக்கு சரக்கு கடை அங்கே வேண்டாம்.
3 வருடங்களுக்கு முன்பு எங்கள் ஊரில் மதுக்கடை திறந்து அதனால் பல பிரச்சனைகள் வந்து ஊரே கூடி மதுக்கடையை அகற்றினோம். திரும்பவும் இப்பொழுது மதுக்கடை திறக்கிறதுக்கு ஏற்பாடு செய்கிறார்கள். எங்கள் ஊரில் உள்ள எல்லாருமே தாழ்த்தப்பட்ட விவசாய குடிகள். அதனால் அவர்களுடைய வாழ்க்கை ஆதாரம் வீணாகிவிடும். அதனால் எங்களது பகுதியில் மதுக்கடை திறக்கக்கூடாது என்று கலெக்டரையிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம்.